திருச்சிற்றம்பலம். pattinathar திரு ஏகம்ப மாலை பாடல் நாற்பத்தி மூன்று. அன்னை எத்தனை எத்தனை அன்னையோ, அப்பன் எத்தனை எத்தனை அப்பனோ, பின்னை எத்தனை எத்தனை பெண்டிரோ, பிள்ளை எத்தனை எத்தனை பிள்ளையோ, முன்னை எத்தனை எத்தனை சன்மமோ, மூடனாயடியேனும் அறிந்திலேன். இன்னம் எத்தனை எத்தனை சன்மமோ, என் செய்வேன் கச்சி ஏகம்பனே. பொருள்: காஞ்சியில் எழுந்தருளியுள்ள ஏகம்பநாதனே, எனக்கு முன்வாய்த்த தாய்மார்கள் எத்தனை எத்தனை பேரோ, தந்தையர் எத்தனை எத்தனை பேரோ, மனைவியர் எத்தனை எத்தனை பேரோ, எனக்கு பிறந்த பிள்ளைகள் எத்தனை எத்தனை பிள்ளைகளோ, முன்பு எனக்கு உண்டான பிறவிகள் எத்தனை எத்தனையோ, மூடனாய் நான் இவற்றை அறிந்திலேன். இனியும் நான் எடுப்பதற்கான பிறவிகள் எத்தனை எத்தனையோ, அப்பிறவியில் வீழ்ந்து வருந்தாமல் இருக்க என் செய்வேன்? திருச்சிற்றம்பலம்.